வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல், அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் கண்டனம். நேட்டோ அமைப்புக்கு புதிய தலைவர் தெரிவு. சூடான் உள்நாட்டு போரில் பதினேழாயிரம் பேர் உயிரிழப்பு. சைப்ரஸுக்கு மீண்டும் கிஸ்புல்லா எச்சரிக்கை. மோசமான மனிதாபிமான நெருக்கடியில் சூடான். உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் சீனா மீதான கவனம். ஜப்பான் பிரதமர் பதவி விலக விரும்புவோர் விகிதம் அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல் அதிகரித்து வருகிறது என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சர்வதேச மத சுதந்திரம் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இந்தியாவில் பத்து மாநிலங்களில் மதமாற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான தடை சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. சில மாநிலங்களில் கட்டாய மதமாற்றங்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மத சமூகங்களுக்கு தனித்தனி சட்டங்கள் அமைப்பதற்கு பதிலாக நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தி வருகிறார். முஸ்லீம், சீக்கியர், கிறிஸ்தவர் மற்றும் பழங்குடியின தலைவர்கள் மற்றும் சில மாநில அரசு அதிகாரிகள் எதிர்த்துள்ளனர். இது நாட்டை இந்து தேசமாக மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதி என்ற அடிப்படையில் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நேட்டோ அமைப்புக்கு புதிய செயலாளராக நெதர்லாந்து நாட்டு பிரதமர் மார்க் ட்ரூடோ நியமிக்கப்பட்டுள்ளார். பெல்ஜியம் தலைநகர் பிரான்சஸில் உள்ள நேட்டோ கூட்டமைப்பின் தலைமையகத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இவர் வரும் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முறையாக அந்த பொறுப்பை ஏற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா நேட்டோவுக்கு இடையிலான போர் அதிகரித்து வரும் சூழலில் இந்த மாற்றம் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூடான் உள்நாட்டு போரில் பதினேழாயிரம் மக்கள் படுகொலையாகியுள்ளனர். மேலும் இந்த போரினால் நேரடி வன்முறை, பஞ்சத்தினால் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்நாட்டு போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஐநா பாதுகாப்பு அவை முயற்சித்து வருகிறது. எனினும் சவுதி அரேபியா அதிரடி படைகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் கொடுத்து ஆதரவு அளித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது.
சைப்ரஸ் தனது இராணுவ தளங்களையும் விமான நிலையங்களையும் இஸ்ரேல் பயன்படுத்த அனுமதிப்பதற்கு கிஸ்புல்லா அமைப்பு மறுபடியும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. லெபனான் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் இராணுவம் சைப்ரஸ் நாட்டை பயன்படுத்திக் கொள்கிறது. மேலும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு சைப்ரஸ் முழு ஒத்துழைப்பும் வழங்கி வருகிறது. ஏற்கனவே கிஸ்புல்லா இதனை குறிப்பிட்டு சைப்ரஸுக்கு எச்சரிக்கை விடுத்த நிலையில் தற்போது மீண்டும் கிஸ்புல்லா தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பதினஞ்சாவது கோடைக்கால டவோஸ் மன்ற கூட்டம் தற்போது சீனாவின் டாலியன் நகரில் நடைபெற்று வருகிறது. இதில் செயற்கை நுண்ணறிவு, முன்னேறிய அறிவியல் தொழில்நுட்பம் முதலியவை குறித்து சொற்பொழிவு மற்றும் விவாதம் நடத்தப்பட்டுள்ளன. அவற்றில் சீனா மற்றும் உலக பொருளாதார வளர்ச்சி தலைப்பு பன்னாட்டு விருந்தினர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உலக பொருளாதார மன்றத்தின் செயல் இயக்குநர் பிரேக் செக் இது பற்றி கூறுகையில், சீனாவுடன் உண்மையான தொடர்பை ஏற்படுத்த சீன பொருளாதார வளர்ச்சியின் முதன்மை பணிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பத்து புதிய தொழில்நுட்பங்கள் பற்றிய அறிக்கை இம்மன்ற கூட்டத்தில் வெளியிடப்பட்டது. உள்ளார்ந்த ஆற்றல் கொண்ட பத்து தொழில்நுட்பங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. சீனாவின் புதிய தொழில்நுட்பங்கள் ஏற்படுத்திய புதிய தொழில்கள், புதிய முறைகள் மற்றும் புதிய உந்து சக்திகள் வெளிநாட்டு தொழில் நிறுவனங்களுக்கு வாய்ப்புகளை கொண்டு செல்லும் என்று பன்னாட்டு விருந்தினர்கள் தெரிவித்துள்ளனர். ஜப்பான் பிரதமர் புமியோ கிசிடாவின் அமைச்சரவைக்கான ஆதரவு விகிதம் குறித்து ஜப்பானிய மெய்னிச்சி சிம்பன் நாளேடு அண்மையில் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. இதில் பதினேழு விழுக்காடு மக்கள் மட்டுமே பிரதமர் புமியோ கிசிடாவின் அமைச்சரவைக்கு ஆதரவளித்துள்ளனர். கடந்த மாதம் இருந்ததை விட மூன்று விழுக்காடு ஆதரவு குறைந்துள்ளது. அவரது அமைச்சரவைக்கு ஆதரவளிக்காதவர்கள் விகிதம் எழுபத்தி ஏழு விழுக்காடாகும். இது கடந்த மாதம் இருந்ததை விட மூன்று விழுக்காடு அதிகமாகும். இதனையடுத்து பிரதமர் புமியோ கிசிடா பதவி விலக வேண்டும் என்று ஜப்பானிய லிபரல் ஜனநாயக கட்சி குரல் எழுப்பியுள்ளது. புமியோ கிசிடா தொடர்ந்து பிரதமராக பதவி வகிக்க மாட்டார் என்று பெரும்பாலானோர் விருப்பம் தெரிவித்தனர். குறைந்த ஆதரவு விகிதம் இருப்பதால் எதிர்க்கட்சியிலும் ஆளுங்கட்சியும் புமியோ கிசிடாவுக்கு எதிர்ப்புரல் வலுத்து வருகிறது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.